Experience your dream retirement life for a day.
Haryana தேர்தலில் வெற்றி பெற்றால் 300 யூனிட் இலவச மின்சாரம், பெண்களுக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் ஆகியவை வழங்கப்படும் என்று காங்கிரஸ் கட்சி வாக்குறுதி கொடுத்துள்ளது. ஹரியானாவில் மொத்தமுள்ள 90 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக அக்டோபர் 5ஆம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை இன்று வெளியிடப்பட்டது. அதில் ஹரியானாவில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தால் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மாதந்தோறும் 300 யூனிட் மின்சாரம் இலவசமாக வழங்கப்படும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 25 லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொள்ளும் வகையில் காப்பீடு வழங்கப்படும். பெண்களுக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் வழங்கப்படும். போதையில்லா மாநிலமாக ஹரியானா உருவாக்கப்படும். 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும். விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை உத்தரவாதப்படுத்தப்படும். உடனடி பயிர் காப்பீடு வழங்கப்படும். வீடு இல்லாதவர்களுக்கு 3.5 லட்சம் ரூபாய் செலவில் 2 அறை கொண்ட வீடு கட்டித்தரப்படும் என்று வாக்குறுதிகளை காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. அதேபோல முதியோர், கைம்பெண் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓய்வூதியம் 6000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்றும் காங்கிரஸ் கட்சி உறுதி கொடுத்துள்ளது. ஏற்கனவே கர்நாடக தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற போதிய நிதி இல்லாமல் காங்கிரஸ் கட்சி தடுமாறி வரும் நிலையில் இப்போது ஹரியானா மாநிலத்திலும் அதேபோல இலவசங்களை காங்கிரஸ் கட்சி அறிவித்திருப்பது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது.